ஏய், எங்கடா கூட்டின்னு போறீங்க? இதெல்லாம் சொல்லுங்கடா.
Coolie first day first show கிடைக்கலப்பா, அதனால கூலி செகண்ட் ஷோ அது தேர்ட் ஷோ அது போகலான்னு போயிருக்கிறோம்.
ஓகே.
City centre.
இந்த கூலி படத்துக்கு முக்கியமான ஆள் ஒருத்தர் வந்திருக்காரு நம்ம டீம்ல. அங்க அங்க பின்னாடி இருக்காரு பாரு.
பாடி 3.
எப்படி உட்காந்துருக்காரு பாரு. நாகார்ஜுனான்னு நினைப்ப ஒரு மனசுல நாகார்ஜுனான்னு சொல்லிட்டு இருக்காரு அவரு. இதோ இங்க ஒருத்தர் உட்காந்துருக்காரு பாரு.
நாகார்ஜுனா. இது நாகார்ஜுனா.
ஏய், அமீர் கான் இருக்காரு பாரு நடுவுல. அவர் கொஞ்சம் காட்டுறான். அமீர் கான்.
சுருட்ட முடியா இருக்கியாப்பா அவருக்கு.
கூலிங் கிளாஸ் போட்ட அமீர் கான். பூஜா ஹெக்டேவா? பூஜா.
மோனிகா.
சரி, ஓகே. இப்போ நாங்க போயிட்டு மூவி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை ரிவ்யூ பண்றோம்.
முரளி.
ரங்கம் அதிரட்டுமே, விசிலு பறக்கட்டுமே. குக்கு குக்குலி பாபா ஹவுஸே, எனக்கும் குறையாத மவுசே. குக்கு குக்குலி பாபா ஹவுஸே, எனக்கும் குறையாத மவுசே. ரங்கம் அதிரட்டுமே.
100 பேரை நாடு கடத்துறேன்னு சொல்லி அவங்கள கொன்னுட்டு கடல்ல போட சொல்லிருக்க. இந்த தேவா பத்தி தெரிஞ்சிருந்தோம் என்கிட்டயே விளையாடி இருக்க. ஏ, இங்க உயிர் விட்டுடாத. என் கூலிங்க முன்னாடிதான் நீ உயிர் விடணும்.
குக்கு குக்குலி பாபா ஹவுஸே.
ஓகே, இப்போ பார்த்தாச்சு படம். எப்படி இருக்கு படம்? நீ சொல்லு.
பரவாயில்லப்பா, ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கு, செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் லாகியா இருக்கு, பட் நல்ல படம்.
நான் கிளம்புறதுக்கு முன்னாடியே பார்த்தேன் ரிவ்யூ, ஒரு சிலது பார்த்தேன்.
தப்பா சொல்ற இல்லை.
ஃபேன்ஸ்லாம் வந்து செம்மையா இருக்குன்னானுங்க, மற்றவங்க வந்து ஆவரேஜா இருக்குன்னாங்க.
யாருப்பா அந்த ஃபேன்ஸு?
ஃபேன்ஸ் ஒரு சில பேர் இருக்காங்களா, தேட்டரில் பார்த்தேன், கை தட்டினாங்க, வா சூப்பர் அப்பு அப்படிதான் தட்டினாங்க.
சரிப்பா, நம்ம கூட இருந்தவர் கூட ஒருத்தர் கை தட்டினாரு, ஆனா அந்த வீடியோக்குள்ளதான் வர மாட்டாரு.
ஓகேவா? ஸோ நம்ம பார்த்த வரைக்கும் இப்போ எப்படி இருக்கு படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிடிச்சிருக்கா?
எனக்கு பிடிச்சிருக்கு கண்டிப்பா. ஒன் டைம் வாட்சபிள்.
இல்லை, எனக்கு வந்து வேட்டையனே பரவாயில்லன்னு தோணுது இதோ பார்க்கும்போது. இது வந்து ஓகே, இது மிகப்பெரிய அவ்வளோ பெரிய ஸ்டோரி இல்லைனாலும் அவ்வளோ எல்லாமே வந்து ரொம்ப இமேஜினேஷனாக இருக்குது. இந்த மாதிரி லைஃபே இருக்காது. இது எப்படி உருவாக்கி எப்படி பண்ணுறாங்கன்னு தெரில.
அதுதான்ப்பா கன்விக்ஷனோட சொல்றது தான் லோகேஷ் கனகராஜோட ஸ்டைல்.
அதே மாதிரி இந்தியா ஃபுல்லாக ரீச் ஆகணும்னு சொல்லிட்டு எல்லா ஆக்டரும் போட்டிருக்கானுங்க, எல்லா ஸ்டேட்ல இருந்தும்.
ஆமாம்,
ஆனால் சோபின் நாகார்ஜுனாலாம் ஓகே, நல்லா தான் இருக்கு. இந்த உபேந்திரா, அமீர் கான் வந்து சும்மா
அண்ட் அமீர் கான் வந்து சுத்த வேஸ்ட்டு.
வேஸ்டா அவன் ஒரு ட்ரௌசரை மாட்டி விட்டு ஒரு பனியனை போட விட்டு.
மாட்டி விட்டு காமெடியா ஒரு பிளாஷ்பேக்கை விட்டு அவர் ரிட்டர்ன் வந்துட்டு நாய் பூச்சின்னு வரான். இது ஒரு காமெடின்னு சொல்லி நம்ம விட்டுட்டு இருக்காங்க.
ஆனா ஒரு சில இந்த பிளாஷ்பேக் சீன் வந்தது ஒரு 2-3 நிமிஷம், அது சூப்பராக இருந்தது. மொத்த படத்தையும் அதே மாதிரி எடுத்துருக்கலாம் போல, ஒரு 1 hour short film அந்த மாதிரி விட்டுருக்கலாம்.
கண்டிப்பா
ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்த வரைக்கும் எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. அவன் ஓகே நல்லா போயிட்டு இருக்கு ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட்டு.
எனக்கும் அப்படிதான் தோணுச்சு.
இன்டர்மிஷன் வரும்போதெல்லாம் ஓகே. செகண்ட் ஹாஃப் ஆரம்பிச்சு ஆக்சுவலி தூக்கம் வந்துச்சு. இது தூங்குற டைமே இல்லை, இந்த டைம்லேயே தூக்கம் வருது அப்படின்னா கொஞ்சம் ஓகே தான்.
எனக்கும் அப்படிதான்
நாகார்ஜுனானா செம்ம ஸ்டைலிஷாக இருந்தாப்புல, செம்ம ஆக்டிங் சூப்பராக இருந்தது எனக்கு.
சூப்பரா நடிச்சாரு.
நான் உண்மை இந்த படத்தில் என்னை வந்து எது நல்லா இருக்குன்னா நாகார்ஜுனா ஆக்டிங் ஃபஸ்ட்டு டாப்பாக இருந்தது.
கண்டிப்பா
செகண்ட் வந்து சோபின் ஓகே, சொல்கிற அளவுக்கு அவ்வளோ எக்ஸ்ட்ராடினரியாக இல்லைனாலும் ஆக்டிங் வைஸ் ஓகே.
கண்டிப்பா நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு.
ரஜினிக்கு இது கொஞ்சம் இதுதான் கம்மி தான். ஏன்னா மற்ற ஆக்டர் தான் அந்த அளவுக்கு தெரிறாங்க பெருசாக. லோகேஷ் கனகராஜுக்கு இந்த படம் சறுக்கல் மாரி தான். இனிமேலாவது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் டீப்பாக எடுத்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
Leo part 2 waiting.
நான் உண்மையிலேயே மூவிக்கு வரும்போது பக்காவாக கொடுக்க போகிறோம் ரிவ்யூ நினச்சி தான் வந்தேன். ஆனால் இந்த மாதிரி இது இருக்கும்னு எதிர்பார்க்கல.
நம்ம டீம்லேயே 2 பேர் ரிவ்யூ போட்டானுங்க.
இந்த படத்துக்கு யார் ரிவ்யூ கொடுக்குறோன்னு ஓட்டானுங்க.
ஸோ பார்க்கலாம்.
இல்லை, ஆக்சுவலி ரிவ்யூ கொடுக்க வரும்போது காலையில் நினச்சேன் நான், வெறும் பாசிட்டிவாக கொடுத்துடலாம் எல்லாம் நினச்சேன். பாசிட்டிவாக கொடுக்குற மாதிரி பெருசாக எதுவுமே இல்லை, அதுதான் உண்மை. அனிருத் வந்து ஒரே பாட்டை வச்சு முடிச்சிட்டான்.
ஆமா, அந்த டிஸ்கோட பிஜிஎமே நல்லா இருந்தது.
ம்
பட் அதே கண்டினியூ பண்ணாம அந்த அலை போலா என்னன்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று கத்திருந்தான். அது அவ்வளோ நல்லா இல்லை.
One time watchable, second time கண்டிப்பாக பார்க்க முடியாது என்னை பொறுத்த வரைக்கும்.
கண்டிப்பா பார்க்க முடியாது. வேணா ஃபர்ஸ்ட் ஹாஃப் பாருங்க, ரெண்டாவது
ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்க்கலாம் ரெண்டு வாட்டி. மோனிகா சாங் சொல்லவே இல்லை.
அவ்வளோ எனக்கு ஒன்றும் பெருசா தெரிலப்பா.
சரி ஓகே,
பாட்டு கேட்க நல்லா இருந்தது, பார்க்கறதுக்கு ஓகே.
ஒன்றும் பெருசாக தெரியலையா?
ஆமா.
பெருசாக இல்லைடா.
எனக்கு ஏன் உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.